வணக்கம். இன்னைக்கு நாம The Intelligent Investor புத்தகத்தோட 9வது அத்தியாயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அதாவது முதலீட்டு நிதிகள், இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் பத்தி இந்த அத்தியாயம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம நோக்கம் இந்த ஃபண்ட்ஸ்ல என்னென்ன வகை இருக்கு, அதுல நீங்க எப்படி கொஞ்சம் புத்திசாலித்தனமா முதலீடு பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான். வாங்க இந்த அத்தியாயத்தோட முக்கிய விஷயங்களை அலசுவோம். முதல்ல இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் அப்படின்னா என்ன?
புத்தகம் சொல்றபடி ரெண்டு மெயின் டைப் இருக்கு. ஒன்னு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இத ஓப்பன் எண்ட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இன்னொன்னு க்ளோஸ்ட் எண்ட் ஃபண்ட்ஸ்.
ஓ, இதுக்குள்ள என்ன பெரிய வித்தியாசம்?
சிம்பிளா சொன்னா, ஓப்பன் எண்ட்ல நீங்க எப்ப வேணாலும் உங்க யூனிட்ஸை ஃபண்ட் கம்பெனி கிட்டேயே கொடுத்து அப்போதைய மதிப்புக்கு, அதாவது என்ஏவிக்கு பணமாக்கிக்கலாம். ஆனா க்ளோஸ்ட் எண்ட் அப்படி இல்ல. அது ஷேர் மார்க்கெட்ல ஒரு ஸ்டாக் மாதிரி தான், வாங்கவோ விற்கவோ முடியும்.
சரி, வேற என்ன வகைகள் இருக்கு?
ஆமா, இன்னும் சிலது இருக்கு. பேலன்ஸ்ட் ஃபண்ட்ஸ்னு ஒன்னு. இதுல ஸ்டாக்ஸும் பாண்ட்ஸும் கலந்திருக்கும். அப்புறம் ஸ்டாக் ஃபண்ட்ஸ், இது மெயினா ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும். அப்புறம் விற்பனை முறையை வச்சு பார்த்தா லோட் ஃபண்ட்ஸ் இருக்கு. இதுல ஆரம்பத்துல ஒரு விற்பனை கட்டணம், அதாவது கமிஷன் கொடுக்கணும்.
கமிஷனா? எவ்ளோ இருக்கும் அது?
ஆரம்ப காலத்துல அது 9% வரைக்கும் கூட போயிருக்கு. ஆனா அப்புறம் கொஞ்சம் குறைஞ்சு ஒரு 5.75% அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. இன்னொன்னு நோ லோட் ஃபண்ட்ஸ். இதுல அந்த மாதிரி ஆரம்ப கட்டணம் கிடையாது. டியூவல் பர்பஸ் ஃபண்ட்ஸ் பத்தியும் ஒரு சின்ன குறிப்பு இருக்கு. ஆனா அது இப்ப பெருசா இல்ல. இங்க முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த கட்டண வித்தியாசங்கள் உங்க லாபத்தை நேரடியா பாதிக்கும்.
சரி, ஒரு முக்கியமான கேள்வி. இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் பொதுவா மார்க்கெட்டை விட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதா?
அது ஒரு நல்ல கேள்வி. புக்கில் ஒரு டேபிள் 9-1 இருக்கு. 1961ல இருந்து 70 வரைக்கும் 10 பெரிய ஸ்டாக் ஃபண்ட்ஸோட ரிட்டர்ன் பார்த்தா அது கிட்டத்தட்ட S&P 500 index மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனா டிஜிஐஏவை விட கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கு.
ஓஹோ, அப்போ பரவாயில்லையே.
ஆமா, ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு ஃபண்டுக்கும் நடுவுல பெரிய வித்தியாசம் இருந்திருக்கு. சிலது நல்லா பண்ணிருக்கு, சிலது சரியா பண்ணல. அதனால ஒட்டுமொத்தமா பார்த்தா ஃபண்ட்ஸ் துறையாலேயே மார்க்கெட்டை ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவங்களே மார்க்கெட்டோட ஒரு பெரிய பகுதி இல்லையா?
ஆமா, அதுவும் சரிதான்.
ஆனா கிரஹம் என்ன சொல்றாருன்னா, இந்த ஃபண்ட்ஸ் மக்களுக்கு ஒரு சேமிப்பு பழக்கத்தை கொண்டு வரதுக்கும் அப்புறம் இன்வெஸ்டர்ஸ் பெரிய தப்புகள் பண்ணாம இருக்கிறதுக்கும் உதவியா இருந்திருக்குன்னு சொல்றாரு.
யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்க தனியா ஸ்டாக்ஸ் வாங்கி வித்து தப்பு பண்றதுக்கு பதிலா ஒரு நல்ல ஃபண்டு மூலமா ஒருவேளை நல்ல ரிட்டர்ன் பார்த்துருக்கலாம்.
சரி, அப்போ 1960கள்ல வந்த பெர்ஃபார்மன்ஸ் ஃபண்ட்ஸ் பத்தி என்ன சொல்றீங்க? பயங்கரமா ரிட்டர்ன் தர்றோம்னு சொன்னாங்களே, மன்ஹாட்டன் ஃபண்டுன்னு ஒரு உதாரணம் சொல்றாங்க. 1967ல 38.6% லாபமா. ஆனா அப்புறம்?
ஆமா, ஆரம்பத்துல அப்படிதான் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் ரொம்ப மோசமா போச்சு. அந்த போர்ட்ஃபோலியோல இருந்த சில கம்பெனிங்க திவால் கூட ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க.
அப்படியா? ஏன் அப்படியாச்சு?
இதுல இருந்து ஒரு முக்கியமான பாடம் இருக்கு. குறுகிய காலத்துல வர்ற அசாதாரணமான லாபம் அது பெரும்பாலும் பெரிய ஸ்பெக்குலேட்டிவ் ரிஸ்க் கூட வருது. அந்த ஃபண்ட்ஸை நடத்தினவங்க பலர் சின்ன வயசுக்காரங்க. மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருந்தப்போ, அதாவது புல் மார்க்கெட்ல மட்டும் அனுபவம் உள்ளவங்க. அதனால புதுசா ஒரு யுக்தி வருது, பெரிய லாபம் தரணும்னு சொன்னா அதை கொஞ்சம் சந்தேக கண்ணோட பார்க்கணும்னு கிராம் சொல்றாரு. ஒரு பிரெஞ்சு பழமொழி கூட இருக்குல்ல, எவ்வளோ மாறினாலும் எல்லாம் ஒண்ணுதான், அது மாதிரி.
சரி, க்ளோஸ்ட் எண்ட் ஃபண்ட்ஸ்க்கும் ஓப்பன் எண்ட் ஃபண்ட்ஸ்க்கும் முதலீட்டாளருக்கு எது முக்கியமா கவனிக்க வேண்டிய வித்தியாசம்?
நீங்க ஒரு இன்வெஸ்டரா பார்க்கும்போது முக்கிய வித்தியாசம் என்னன்னா, க்ளோஸ்ட் எண்ட் ஃபண்ட்ஸ் சில சமயம் அதோட உண்மையான சொத்து மதிப்பு, அதாவது என்ஏவியை விட கம்மியான விலைக்கு கிடைக்கும், டிஸ்கவுண்ட்ல.
ஓ, டிஸ்கவுண்ட்ல கிடைக்குமா?
ஆமா. ஆனா ஓப்பன் எண்ட் ஃபண்ட்ஸ் என்ஏவி விலையோட ஒரு விற்பனை கட்டணமும் லோடும் சேர்த்து விற்கிறாங்க.
அப்போ எது பெட்டர்னு கிரஹாம் சொல்றாரு?
அவரோட பரிந்துரை ரொம்ப தெளிவா இருக்கு. ஓப்பன் எண்ட் ஃபண்டுக்கு ஒரு 9% கமிஷன் கொடுத்து வாங்குறதை விட ஒரு க்ளோஸ்ட் எண்ட் ஃபண்டை அதோட சொத்து மதிப்பை விட ஒரு 10-15% டிஸ்கவுண்ட்ல வாங்குறது புத்திசாலித்தனம்னு சொல்றாரு. ஏன்னா நீங்க வாங்கினதுக்கு அப்புறம் டிஸ்கவுண்ட் இன்னும் அதிகமானா கூட அந்த ஓப்பன் எண்ட்ல கமிஷன் கொடுத்தவரை விட நீங்க மோசமான நிலைமைக்கு போக வாய்ப்பு கம்மின்னு ஒரு கணக்கு போட்டும் காட்டுறாரு.
இது செலவு குறைக்கிற ஒரு வழி மாதிரி தெரியுது.
நிச்சயமா. செலவு மேல கவனம் செலுத்தணும்னு அவர் சொல்றாரு.
சரி, அந்த பேலன்ஸ்டு ஃபண்ட்ஸ் பத்தியும் சொன்னீங்களே, ஸ்டாக்ஸும் பாண்ட்ஸும் கலந்தது.
ஆமா, அத பத்தியும் அத்தியாயத்துல இருக்கு. ஆனா கிரஹாம் என்ன நினைக்கிறாருன்னா, உங்க போர்ட்ஃபோலியோல பாண்ட்ஸ் வேணும்னா அதை ஒரு பேலன்ஸ்டு ஃபண்ட் வழியா வாங்குறதுக்கு பதிலா நீங்களே நேரடியா சேவிங்ஸ் பாண்ட்ஸாவோ இல்ல நல்ல கம்பெனி பாண்ட்ஸாவோ வாங்குறது ஒருவேளை லாஜிக்கலா இருக்கலாம்.
ஏன் அப்படி?
ஏன்னா ஃபண்ட்ல அதுக்கும் சேர்த்து மேனேஜ்மெண்ட் ஃபீஸ் போகும் இல்லையா? அப்போ உங்க பாண்ட் ரிட்டர்ன் கம்மியாகலாம். நேரடியா வாங்குனா அந்த செலவு மிச்சம்.
சரி, ஆக மொத்தத்துல இந்த அத்தியாயம் என்ன சொல்ல வருதுன்னு சுருக்கமா சொல்லணும்னா, ஃபண்ட் வகைகளை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்த அதிக லாபம் தரோன்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்க்கணும்.
ஆமா, அப்புறம் செலவுகள், லோட் ஃபீ இருக்கா இல்லையான்னு பார்க்கணும்.
முக்கியமா க்ளோஸ்ட் எண்ட் ஃபண்ட்ஸ்ல கிடைக்கிற டிஸ்கவுண்ட் ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கலாம்னு பார்க்கணும். இதெல்லாம் தானே முக்கியம்.
கரெக்ட். கடைசியா ஒரு விஷயம், எந்த ஃபண்ட் எதிர்காலத்துல சூப்பரா பண்ணுன்னு கணிக்க முயற்சி பண்றதை விட நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற விஷயங்கள், அதாவது ஃபண்டோட செலவுகள், அதோட கட்டமைப்பு, இந்த க்ளோஸ்ட் எண்ட் டிஸ்கவுண்ட் மாதிரி, இதுல கவனம் செலுத்துறது தான் ஒரு இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டரோட வழிமுறைன்னு கிரஹாம் சொல்றாரு. அதுதான் இந்த அத்தியாயத்தோட சாரம்னு நான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி. பயனுள்ள தகவல்கள். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.